அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா வந்து தேடி சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பயிற்சி கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. உண்மைன்னு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அறுபது சதவீதம் தான் வந்து நாங்கள் மார்க்கே கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏழரை சனி ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு கூட சேர்ந்து சில பலன்கள் நல்ல பலன்கள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஒரு ஆண்டு காலம். இந்த ஒரு ஆண்டு காலம் நீங்கள் முக்கியமாக இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தாயோடைய உடல் நலத்திலையும் உங்களுடைய உடல் நலத்திலையும் கட்டாயமாக கவனம் தேவை. உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே மருத்துவரை அணுகி ஒரு முழு உடல் சோதனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது விஷயம், பண பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்தமாக்கக்கூடிய, படிப்பில் மந்தம் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய இந்த முக்கியமான இந்த மூணு விஷயத்தை பார்த்துக்குங்க. நாலாவது விஷயம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனத்தில் போகக்குள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. கட்டாயமாக உங்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டும் இந்த ஆண்டு. முக்கியமாக சொல்லணும்னா, அரசு வேலைக்கு யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை வரதுக்கான அதிக வாய்ப்பும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசு சம்மந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு கூட்டு ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட், ஃபைல்ஸ், ரொம்ப நாளாக நீண்ட நாளாக பிரச்சனை இருக்கக்கூடிய கேஸ் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் முடிவடையக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பல பாதகங்கள் இருந்தாலும் சில பல நல்லதுகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனை போயிட்டு வழிபட்டுட்டு சுவாமிக்கு மஞ்சள் குங்குமம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கும் மஞ்சள் குங்குமம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு தரும். வாழ்க்கையில் மென்மேலும் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு உன்னத வழியாக இது இருக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.